Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. நம்ம பொதுவாக வந்து கடைகள் எல்லாம் வந்து சாப்பிடும்போது டிஃபன் ஸ்டாலில் ஒரு சட்னி கொடுப்பாங்க. தண்ணி மாதிரி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி டிஃபன் கடை சட்னி தான் நம்ம வந்து இன்றைக்கி குயிக்காக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுட சுட இட்லிக்கு வந்து இந்த சட்னி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ஈஸியாக பண்ணிடலாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் இந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துன்னு சொன்னோம்னா உள்ளே வந்து நமக்கு பருப்பு வந்து வறுபடாது, மேல் தோல் மட்டும் கருகிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம், ஆறட்டும். இப்போது அதே கடாயில், கடாய் ரொம்ப சூடாக இருக்குது, 3 பச்சை மிளகாய், இது வந்து நல்லா காரமான மிளகாய், அதனால் 3 மிளகா உடச்சி சேர்த்திட்டேன். எண்ணெய் இல்லாமல் ஜஸ்ட்டு அந்த சூட்லேயே வதக்கிக்கலாம். அப்போ வந்து ரொம்ப காரம் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போது அந்த நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலையெல்லாம் தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது அந்த கடலை தேவையான அளவுக்கு எடுத்து நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு காரத்துக்கு நம்ம வந்து வதக்கி வச்ச அந்த பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாயும் இதிலையே சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் 2 பல் பூண்டு, பெரிய சைஸு, சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 3 பல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு புளி, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இந்த சட்னிக்கு வந்து இப்படியே அரைச்சாலும் நல்லாயிருக்கும், அல்லது ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்திட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துனா, இஞ்சி ஒரு துண்டு சேர்த்தலாம். நான் இஞ்சி இன்றைக்கி சேர்த்தலை. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து திக்காக இருந்தால் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் இந்த டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கூட தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க, ரொம்ப தண்ணி மாதிரி தான் டிஃபன் கடையில் இருக்கும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் திக்காக வச்சுருக்கிறேன் நான். இப்போது தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த தாளிப்பு போடும்போது இந்த சட்னி இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த தாளிப்பு சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தண்ணி வேணும்னு இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் அல்லது அரை டம்ளர் தண்ணி ஊற்றலாம். நான் வந்து போதும் அப்படிங்கிறதுனால விட்டுட்டேன். இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ சட்னி ரெடி. இந்த சட்னிக்கு சூப்பரான சாஃப்டான பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய இட்லி தான் இன்றைக்கி. இந்த சூடான சாஃப்டான இட்லிக்கு வந்து இந்த சட்னி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு இட்லி சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் குயிக்காக ஈஸியாக நம்ம இந்த சட்னி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாலோ அல்லது ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணாலும் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.